கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம்முடைய தமிழ்குடி. திங்களோடும் செழுமருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்குள் கடல் இவற்றோடு பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள் என்று பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் தமிழின் தொன்மையை குறித்து, தமிழ் சமுதாயத்தின் தொன்மையை குறித்தும் பாடுகிறார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று மகாகவி பாரதியார் அவர்கள் தமிழை போற்றி பாடுகிறார். இந்த காணொலியில நம்ம பார்க்க போறது 8 தொகை 10 பாட்டுன்னு சொல்லக்கூடிய சங்ககால இலக்கியங்களை எப்படி மறக்காமல் படிப்பது என்பதை குறித்து பார்க்க போகிறோம். சங்ககாலம், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த காலம் என போற்றப்படுகிறது. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமைக்குரிய மொழியே தமிழ் மொழிதான். 3 சங்கங்கள் இருந்ததாக சொல்றாங்க. முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு. கடைச்சங்கத்தில் உருவான நூல்தான் தொகையும் பாட்டும், அதாவது சங்ககால இலக்கியம்னு சொல்லுவாங்க. அப்போ முதற் சங்கத்துல இருந்த நூல் எது? அகத்தியம். இடைச்சங்கத்துல இருந்த நூல் எது? தொல்காப்பியம். கடைச்சங்கத்துல இருந்த நூல் தான் 8 தொகையும் 10 பாட்டும் என்பதை நீங்க தெளிவுபடுத்திக்கணும். அப்போ சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமைக்குரிய மன்னர்கள் யாரு என்று கேட்டால் அது வந்து பாண்டிய மன்னர்கள். முதல் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா பஃறுளி ஆற்றங்கரையில வந்து உதயமாச்சு. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை வேங்கடமாகி தென் திசையாண்ட மன்னவன் வாழி என்று அந்த சிலப்பதிகார பாடல் வந்து நமக்கு வந்து கிடைத்திருக்கிறது வரலாற்று ஆதாரமாக. அப்போ பஃறுளி ஆறு என்ற ஒரு ஆறு இருந்திருக்கிறது. அந்த ஆற்றங்கரையில தான் முதல் சங்கம் உருவாகி இருக்கிறது. அந்த சங்கத்தை தோற்றுவித்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டேர் செழியன் என்ற, வெண்டேர் செழியன் கிடையாது, காய்ச்சின வழுதி அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? காய்ச்சின வழுதி, காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை முதல் சங்கத்தை வந்து தோற்றுவித்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஆதரித்த அரசர்கள் சுமார் 89 பேர் இருப்பாங்க. கிட்டத்தட்ட 4000க்கும் அதிகமான புலவர்கள்லாம் தங்களுடைய ஆராய்ச்சிகள், தமிழ் குறித்த ஆராய்ச்சிகள், பாடல்கள், இலக்கியங்கள், செய்யுள்கள்லாம் அரங்கேற்றிருப்பாங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முதல் சங்கத்துல. இதை ஆதரித்தது வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 89 பாண்டிய அரசர்கள் என்பதை தெரிஞ்சுக்கங்க. புரியுதா? அப்போ முதல் சங்கம் பஃறுளி ஆறு. இடைச்சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா குமரி ஆற்றங்கரையில வந்து தோற்றுவிக்கப்பட்டது. வெண்டேர் செழியன் என்ற பாண்டிய மன்னன் அதை வந்து தோற்றுவித்திருப்பாரு. கிட்டத்தட்ட வெண்டேர் செழியன்லேருந்து முடத்திருமாறன் வரை 59 புலவர்கள்னு சொல்லுவாங்க. கடைச்சங்கம் வந்து இன்றைய மதுரையில் வைகை ஆற்றங்கரையில் உதயமாச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா முடத்திருமாறன் என்ற பாண்டிய மன்னன் வந்து தோற்றுவித்திருப்பார். முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரைக்கும். ஸோ இந்த கடைச்சங்கத்தில் உருவான அந்த இலக்கியம் தான் 8 தொகையும் 10 பாட்டும்னு சொல்லுவாங்க. அப்போ தொகை, பாட்டு இதுதான் வந்து சங்ககால இலக்கியம். தொகை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு புலவர்கள் பல்வேறு காலகட்டத்தில் எழுதிய பாடல்கள்னு சொல்லுவாங்க. தொகை அப்படின்னு சொன்னால் அது தொகுத்தவர் ஒருவராக இருப்பார், தொகுப்பிக்க சொன்னவர் ஒருத்தராக இருப்பார். தொகுத்தவர் மேக்சிமம் புலவராக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தொகுப்பித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா, தொகுப்பித்தவர்னா அந்த பணியை செய்ய சொன்னவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மன்னராக இருப்பார். புரியுதா? உதாரணத்துக்காக நற்றிணை எடுத்துக்குமே, 275 புலவர்கள் பாடிய பாடல் அதில் இருக்கும். குறுந்தொகை எடுத்துக்கணும், 205 புலவர்கள் பாடிய பாடல் இருக்கும். அப்போ இந்த 275 புலவர்கள் பல்வேறு காலங்களில் பாடிய பாடல் அதில் இருக்கு. அதை ஒருவர் தொகுப்பிக்க சொல்றார். அதில் இருக்கக்கூடிய அரிய கருத்துக்கள் மக்களுக்கு பயன்படும் நோக்கில் ஒரு மன்னர் வந்து பதிப்பிக்க சொல்லுவார். அப்போ அந்த மன்னருடைய பெயர் என்ன? உதாரணத்துக்கு குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோன்னு சொல்லுவாங்க. தொகுப்பித்த மன்னருடைய பெயர் தெரியாது. நற்றிணையை தொகுத்தவர் வந்து யாரு? நற்றிணையை தொகுத்தவர் பெயர் தெரியாது. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? அப்போ தொகை இலக்கியம் அப்படின்னு சொன்னா பல்வேறு புலவர்கள் எழுதிய பாடலா இருக்கும். அதை தொகுத்தவர் ஒருவராக இருப்பார், தொகுப்பித்தவர் ஒருவராக இருப்பார். அந்த அடிவரையறை என்ற வார்த்தை வரும். அடிவரையறைனா ஒரு இலக்கியம் அல்லது ஒரு செய்யுள் இருக்கு அப்படின்னு சொன்னா மினிமம் எவ்வளோ லைன் இருக்கணும், மேக்சிமம் எவ்வளோ லைன் இருக்கணும் அப்படி என்பதுதான் அடிவரையறை. உதாரணத்துக்கு நற்றிணையுடைய அடிவரையறை பார்த்தீங்கன்னா 9லேருந்து 12. புரியுதா? மினிமம் வந்து 9 அடி வரையறை இருக்கணும், மேக்சிமம் வந்து 12 அடி வரையறை இருக்கணும் என்பதுதான் அதோடைய பொருள். அப்போ நீங்கள் தொகை இலக்கியத்தை நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவர் யாரு அப்படி என்பதை குறித்து படிக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்ததா அடிவரையறை என்ன அப்படி என்பதை குறித்து படிக்க வேண்டியதாக இருக்கும். இது மேக்சிமம் கொஸ்டின் ஏரியா. அடுத்ததா கடவுள் என்ன, கடவுள் வாழ்த்து பாடியவர் யார்? மேக்சிமம் பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் கடவுள் வாழ்த்து பாடியவராக இருப்பார். புரியுதா? அப்போ தொகை அப்படின்னு சொன்னா தொகுக்கப்பட்டது, பல்வேறு காலங்களில் பாடிய புலவர்களுடைய பாடல்கள் தொகுக்கப்பட்டிருக்கும். பாட்டு அப்படின்னு சொன்னா 10 பாட்டுன்னு இங்க சொல்றாங்க. புரியுதா? 10 பாட்டு இலக்கியம் அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு புலவர் தான் எழுதியிருப்பார். புரியுதா? உதாரணத்துக்கு திருமுருகாற்றுப்படை, அது ஒரு 10 பாட்டு இலக்கியம், அதை எழுதியவர் நக்கீரர். இதுலயும் அடிவரையறை வரும். புரியுதா? மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார், பொருணராற்றுப்படை முடத்தாம கன்னியார், இதெல்லாம் ஒரே ஒரு புலவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. அது அங்கே டைரக்டாகவே படிச்சுக்கலாம். அப்போ எழுதுனது யார், அடிவரையறை என்ன அப்படி என்பதை குறித்து படித்தாலுமே அங்கே போதுமானது. அங்கேயும் வந்து பாட்டுடை தலைவன் யாரு அப்படி என்பதை குறித்து தெரிஞ்ச வேண்டியதாக இருக்கும். அப்போது 8 தொகை 8 நூல்கள் இருக்கின்றன என்பதை வரையறுக்கக்கூடிய பழம்பெரும் பாடல் ஒன்று இருக்கிறது. அந்த பாடல் நற்றிணை நல்ல குறுந்தொகை, நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் இத்திரத்தே 8 தொகை என்பதுதான் அந்த பாடல். புரியுதா? அதுல 8 தொகை அப்படின்னு சொன்னா அகம் சார்ந்த நூல்கள் என்ன, புறம் சார்ந்த நூல்கள் என்ன அப்படி என்பதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். புரியுதா? அகம் அப்படின்னா என்ன? அது அன்பு, காதல் அப்படி என்பதை குறித்து எழுதக்கூடிய ஒரு பாடலா இருக்கும். பொதுவாக தலைவன் தலைவி கூற்று, ஸோ அதெல்லாம் வந்து எதில் இடம்பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அகம் சார்ந்த பாடல்கள் இடம்பெறும். புறம் அப்படின்னு சொன்னால் வீரம், வெற்றி, கொடை இதை குறித்து பாடக்கூடிய ஒரு பாடலாக இருக்கும். அகத்திணை அப்படின்னு சொன்னால் அன்பு, புறத்திணை அப்படின்னு சொன்னால் வீரம், அவ்வளோதான். காதல் பாடல்கள் தான் அகத்திணை அப்படி கூட எடுத்துக்கலாம் நம்ம. வீரம், சண்டை போடுதல் பற்றி சொல்றது, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா புறம். புரியுதா? அப்போ 8 தொகையில் அகம் சார்ந்த நூல்கள் என்ன, புறம் சார்ந்த நூல்கள் என்ன, அதே போல தான் 10 பாட்டுலையும் அகம் சார்ந்த நூல்கள் என்ன, புறம் சார்ந்த நூல்கள் என்ன என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கிற போல இருக்கும். புரியுதா? அப்போது அகநூல்கள் என்ன, புறநூல்கள்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறமா 10 பாட்டை வரையறுக்கக்கூடிய ஒரு பழம்பெரும் பாடல் இருக்கிறது. 10 பாட்டுக்கு வரையறுக்கக்கூடிய பாடல் என்ன? முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மறுவினிவிய கோல நெடுநல்வாடை கோல்குறிஞ்சி பட்டினப்பாலை கடாதோடும் 10 அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த இலக்கியத்தை நீங்கள் 8 தொகையில் 8, 10 பாட்டில் 10ன்னு வருது இல்லையா, 18 நூல்கள் வருது. அதை எப்படி நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பழம்பெரும் பாடலை மனப்பாடம் பண்ணிட்டாலுமே ஈஸியாக நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். புரியுதா? ஸோ இறுதியாக நான்காம் தமிழ்ச்சங்கம் அப்படின்ற ஒன்று உதயமாச்சு. புரியுதா? அந்த நான்காம் தமிழ்ச்சங்கம் மதுரையில் பாஸ்கர சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் உதயமாச்சு. புரியுதா இல்லையா? மதுரையில் பாஸ்கர சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் வந்து உதயமாச்சு. செப்டம்பர் 14 1901 இது வந்து ஃபார்ம் பண்ணப்படுது. புரியுதா? நான்காம் தமிழ்ச்சங்கம் வரைக்கும் ஃபார்ம் ஆயிருக்கு. அதுக்கடுத்ததாக தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும் என்ற போராட்டம் வந்து 1901 வந்து உதயமாகுது. அதை தொடங்கியவர் பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? 1901 தொடங்குது அந்த தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும் என்ற போராட்டம். அதுக்கு அடுத்ததான் மேலை சிவபுரி சன்மார்க்க சபை, சைவ சித்தாந்த மாநாடு, கரந்தை தமிழ்ச்சங்கம், அப்புறமா பரிதிமாற் கலைஞரின் உயர்தனி செம்மொழி என்ற அந்த கட்டுரை, அதுக்கடுத்தது தேவநேய பாவாணருடைய உயர்தனி செம்மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கில கட்டுரை, இதெல்லாம் மையமாக கொண்டு பல ஆராய்ச்சி முடிவுகளை மையமாக கொண்டு இறுதியில் மத்திய அரசு வேற வழியே இல்லாமல் எல்லா பண்புகளுமே தமிழ் மொழிக்கு இருக்கு, தமிழ் தான் வந்து பார்த்தீங்கன்னா oldest language in the world அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்ததாக அக்டோபர் 12 2004 தமிழ் மொழியானது செம்மொழியாக அறிவிக்கப்படுகிறது. தமிழ் இந்தியாவில் முதல் முதல்ல செம்மொழி அந்தஸ்தை பெற்றது என்பதை தெரிஞ்சுக்கங்க. ஓகேவா? ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங் this video.